இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பெரும்பாலான பெண்கள் தாங்கள் என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே கணவன் உள்வாங்கிக் கொண்டு செயல்பட வேண்டும் என்று நினைப்பார்கள். எல்லோரையும் அப்படி சொல்லிவிட முடியாது. ஆனால் கணவரிடம் எதையெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது என்கின்ற புரிதல் பல பேருக்கு இருப்பதில்லை. கணவன் மனைவி உறவு என்பது அற்புதமானது. அதே நேரத்தில் அதில் பல்வேறு சிக்கல்களும் இருக்கிறது. ஒவ்வொரு தம்பதிக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் ஏற்படும். ஆனால் பெரும்பாலான தம்பதிகளுக்கு குறிப்பிட்ட சில பிரச்சனைகள் ஏற்படுகிறது. குறிப்பாக பெண்கள் தங்களுடைய கணவனிடம் அதிகமாக எதிர்பார்க்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டு பரவலாக இருக்கிறது. திருமண உறவு சுமூகமாக இருக்க, மகிழ்ச்சி நீடிக்க பெண்கள் தங்களுடைய கணவனிடம் எதையெல்லாம் எதிர்பார்க்க கூடாது என்பது போன்ற விஷயங்களை இந்த வீடியோவில் நாம் இப்போது பார்க்கலாம். உங்களுக்காக முழுமையாக தன்னை மாற்றிக்கொள்பவன் தான் கணவன். மனைவிக்கு அல்லது மனைவியின் விருப்பத்துக்கு ஏற்றவாறு ஒரு சில விஷயங்களை மாற்றிக்கொள்வது அவசியம்தான். ஆனால் குழந்தை பருவத்திலிருந்து ஒரு சில முக்கியமான பழக்க வழக்கங்கள் மற்றும் உங்கள் கணவர் மதிக்கும் சில விஷயங்களை நீங்கள் முற்றிலுமாக மாற்ற வேண்டும் என்று எதிர்பார்ப்பது தவறானது. மகிழ்ச்சியான மற்றும் வெற்றிகரமான திருமண வாழ்க்கை என்பது இரண்டு பேரும் மற்றவரின் விருப்பத்தையும் கருத்துக்களையும் மதித்து நடப்பதில்தான் இருக்கிறது. நீங்கள் விரும்பும் நேரத்தில் விரும்பும் வேலையை செய்ய வேண்டும் என்று விரும்புவது, அதாவது ஒவ்வொருவருக்கும் அவரவர் வேலை முக்கியம். அது எந்த உறவாக இருந்தாலும் சரி. அதேபோல ஒவ்வொரு நபரும் அவருக்குரிய வேகத்தில் அவருக்குரிய பாணியில் தங்களுடைய செயல்களை செய்வார்கள். உங்கள் கணவருக்கும் அது பொருந்தும். நீங்கள் விரும்பும் நேரத்தில் நீங்கள் விரும்பிய கால அளவுக்குள் ஒரு குறிப்பிட்ட வேலையை செய்து முடிக்க வேண்டும் என்று எப்போதுமே எதிர்பார்க்கக்கூடாது. உங்கள் கணவர் வேலையை சரியாக செய்கிறார் என்றாலும் நீங்கள் அதிகப்படியான அழுத்தம் கொடுப்பதால் அதை அவர் வேண்டுமென்றே தாமதப்படுத்தலாம். உங்களை எப்போதும் பாராட்டி கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைப்பது. எல்லோருக்குமே பாராட்டு தேவைதான். பாராட்டு நமக்கு மகிழ்ச்சி அளித்து ஊக்கப்படுத்தும் மற்றும் நேர்மையான எண்ணங்களை விளைவிக்கும். ஆனால் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு விஷயத்தையும் உங்கள் கணவர் பாராட்ட வேண்டும் என்று எதிர்பார்ப்பது தவறானது. உங்களை பாராட்டவில்லை என்றால் உங்களுக்கு மரியாதை அளிக்கவில்லை என்ற அர்த்தம் கிடையாது. எனவே அதில் நீங்கள் பெரிய பிரச்சனையாக மாற்ற வேண்டாம். மகிழ்ச்சிக்கான காரணம். கணவன் மனைவியாக இரண்டு பேரும் மகிழ்ச்சியாக இருப்பது என்பது வேறு, ஒரு குடும்பமாக மகிழ்ச்சியாக இருப்பது என்பது வேறு, தனிப்பட்ட நபர் மகிழ்ச்சியாக இருப்பது என்பது வேறு. உங்களுடைய மகிழ்ச்சியான மனநிலைமைக்கு நீங்கள்தான் காரணமாக இருக்க வேண்டும். உங்கள் கணவர் அதற்கு பங்களிக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக நீங்கள் மகிழ்ச்சியாக இல்லாமல் இருப்பதற்கு உங்கள் கணவரே காரணம் என்று குற்றம் சாட்டக்கூடாது. இனிமேலாவது உங்கள் கணவரிடம் இதையெல்லாம் எதிர்பார்க்காதீர்கள். எலியும் பூனையுமாக இருந்தவர்கள் கூட இதையெல்லாம் எதிர்பார்க்கவில்லை என்றால் ரோமியோ ஜூலியட் போல டூயட் பாடி லைஃபை என்ஜாய் செய்யலாம். எனவே இதை பற்றி நீங்கள் யோசித்து பாருங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.